ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மாம். மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத்பரோ நகசிஸ் தஸ்மால் நரசிம்ம சரணம் பிரத்யாக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மங்களகரமான நிகழும் குரோதி ஆண்டு ஆடி மாதம் ஏழாம் நாள், ஆங்கில தேதி இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. இன்று நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிட்ட நட்சத்திரம் இரவு பதினொன்று நாற்பத்தி நாலு வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம். அதாவது பகல் பன்னெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் மகர ராசியிலிருந்து சந்திரன் கும்பராசிக்கு பெ பெயர்ச்சியாகிறார். துவிதிய திதி பகல் ஒன்று எட்டு வரைக்கும், பிறகு திருதிய திதி வருகிறது. இன்று சித்த யோகம் மரண யோகம் கூடிய நன்னாள். இன்று மிதுன ராசிக்கு சந்திராஷ்டம நாளாக வருகிறது. எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். வாங்க, இன்றைய கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது. மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு யோகம் நிறைந்த ஒரு நாள். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. அம்மனை தரிசனம் பண்ணுங்க, முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. நீங்கள் நினச்ச காரியம் கைகூடி வரவும், நீங்கள் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் கைகூடும், எதிர்பார்த்த ரொக்கம் கைக்கு வரும். வெளிநாட்டிலிருந்து தகவல் வரணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. மற்றபடி வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் உங்களுக்கு யோக பாக்கியங்கள் நிறைந்த நாள். வேலை விஷயங்கள் வழக்கத்தை விட இன்னைக்கு கொஞ்சம் பரபரப்பு இருக்கும், டென்ஷன் இருக்கும், அதிகப்படியான உழைப்பு தேவைப்படும். மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபம். ரிஷபம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரிஷபராசினுடைய அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார்.
இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க. அதுபோல் பிள்ளைகளினுடைய தேவைகளை கருதி அவங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியல், ஆர்னமெண்ட்ஸ் இல்லை வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையும் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது. குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் நீங்கள் நினைக்கிற காரியம் கைகூடும். அதே நேரத்தில் வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. தொழில் ரீதியாக நல்ல சூடு பிடிச்சி நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் ஒரு சிலருக்கு அமைகிறது. வெளியூர் வெளிநாட்டு பயணத்திற்காக சில பேர் முயற்சி செய்வீங்க, அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் அப்படின்னா உடனே சந்திராஷ்டமம்லாம் எந்த வேலையும் செய்யவானா அப்படின்னு அப்படியே பங்காயிடாதீங்க. முக்கியமான ஒரு ஒரு அதிகாரியை போய் பார்க்கக்கூடாது, இல்லை ஏதாவது ப்ராஜெக்ட் எடுத்து செய்யக்கூடாது. வழக்கமாக செய்கிற பணிகளை செய்து வரலாம். ஆனால் இந்த சந்திராஷ்டம நாளில் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீங்கன்னு நம்ம பதிவில் அடிக்கடி சொல்கிறோம். நீங்கள் இது சந்திராஷ்டமம்னு சொன்னாலே நீங்கள் அன்றைக்கி ஒரு பஸ்ஸுலேயோ இல்லை ஆட்டோவிலையோ போயிட்டு வே முக்கியமான இடத்துக்கு எங்கே போனாலும் அங்கே போயிடுங்க. மற்றபடி சொந்த வண்டி வாகனங்கள் எடுத்துகிட்டு போனால் ரிப்பேர் ஆகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஆன போதிலும் எதிரிகளால் தொல்லைகள் எதிரிகளால் எந்த ஒரு தொல்லையும் இருக்காது. மற்றபடி இந்த சனி பகவான் வக்ரம் பெறுவதால் சில சங்கடங்களை தரக்கூடிய ஒரு நிலையில் இருப்பதால் சனி பகவானுக்கு வழிபாடு செஞ்சுக்கிங்க. மற்றபடி முருகப்பெருமானை வணங்குங்க. வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு நாளாக இது அமைந்த போதிலும் சின்ன சின்ன சங்கடங்கள் வரலாம். ஆனால் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நல்ல தகவல் வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. கடகராசி. கடகராசி அப்படின்னு பார்க்கும்பொழுது சந்திராஷ்டம், அதாவது அஷ்டமத்து சனி ஓடிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அஷ்டமத்து சனி தான் இருக்குது. இருந்தாலும் சனி வக்ரகதியில் இருக்கிறதால தீய பலன்களை தரக்கூடிய சனி பகவான் இப்பொழுது நல்ல பலன்களையே தரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். யோக பாக்கியங்களை தரக்கூடிய நிலை, கணவன் மனைவி ஒற்றுமை, அதே நேரத்தில் அரசாங்க உத்தியோகத்தில் இன்டர்வியூக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி கண்டிப்பாக செலெக்ஷன் ஆகும்.
வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். க நல்லது நடக்கும். உங்கள் முயற்சி பலிதமாகும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. மற்றபடி அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி சந்தோஷகரமான ஒரு நாள். சலுகைகள் நிறைய கிடைச்சி நல்ல ஒரு சந்தோஷமாக மேலிடத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் பன்னெண்டில் இருக்கிறதாலையும் சனி பகவான் ராசியை பார்க்குறதாலையும் ஒரு டென்ஷன் இருக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. வந்துருச்சு விட்ட மாதிரி இருக்கும். எங்கே போனாலும் பிரச்சனைகளாக தெரியும். ஒரு பின்னடைவை சந்திப்பீர்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் பெண்களால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வர முடியும். ஆனால் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் அறிமுகம் இல்லாத நபர்கள் ஒரு ஆஃபீஸில் ஆகட்டும் இல்லை வெளியில் ஆகட்டும் எச்சரிக்கையாக பேசுங்க, பழகுங்க. மற்றவங்களுக்கு ஜாமீன் போடுறேன்னு சொல்லிட்டு முன்னே போய் நின்று எல்லாம் அவங்களுக்காக செஞ்சு எசகு பிசுக்காக மாட்டிக்காதீங்க. மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ராசி கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகம் நிறைந்த ஒரு நாள். அதுவும் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். நண்பர்கள் ஏதோ நல்லது பண்ணுறேன்னு போய் கடைசியில் நண்பர்களால் சில பிரச்சனைகள் வரக்கூடிய நாளாகவும் இது அமைகிறது. குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு நூறு சதவீதம் சிறப்பாக கிடைக்கக்கூடிய நாள். உங்களை பொறுத்தவரையிலும் பெண்களால் ஆதாயம், அரசாங்கத்தால் அனுகூலம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற நிலையில் பணியாற்றுபவர்கள், பத்திரிகை துறை, மீடியா துறை, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், எழுத்தாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்க எல்லோருக்குமே இன்றைக்கி யோகம் நிறைந்த ஒரு நாள். தொட்டது தொடங்க போகிறது. சம்பாத்தியம் மன நிறைவோடு இருந்தாலும் அதையும் தாண்டி நீங்கள் உங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்தது துலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுவலகத்தில் உங்களுக்கு எதிரிகள் யாராவது இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டால் கூட அவங்க உங்களுக்கு செய்யறது உங்களுக்கே பாசிட்டிவாக வந்து முடியும், நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு நாள்.
வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு இன்றைக்கி யோகமான நாள். ஒன்று அவங்க அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரலாம். இன்றைக்கி பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைக்கி யோகம் நிறைந்த ஒரு நாள். அதுலேயும் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். செலவினங்கள் சுப செலவுகளே ஏற்படும். விருச்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சக ராசி அன்பர்களுக்கு யோகமான ஒரு நாள், சாதிக்கக்கூடிய ஒரு நாள், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு நாள். நீண்ட நாளாக காத்திருந்த ஒரு விஷயம் இன்றைக்கி முடிவுக்கு வரப்போகுது. அது வந்து சொத்து பத்து விஷயங்களாக இருக்கலாம், இல்லை வேலை விஷயங்களாக இருக்கலாம். உறவினர்களிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று ச சகஜ நிலைக்கு வரக்கூடிய நிலை இருக்கும். மற்றபடி லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம். தொழிலில் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுது. இருந்தாலும் இன்புட் இருக்கிறதால அவுட்புட் கண்டிப்பாக உண்டு. ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஒரு திருப்திகரமான சந்தோஷகரமான ஒரு நாள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்தது தனுசு. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு நாள். உங்களை பொறுத்தவரையிலும் அரசாங்க அலுவல்கள் விஷயமாக நீங்கள் சென்றால் சில இடர்பாடுகள் வரலாம். அதனால் கொஞ்சம் காலதாமதம் எடுத்துக்கொள்ளும். இருந்தாலும் வேலையில் முன்னேற்றம் உண்டு, சொந்த தொழிலில் சிறப்பு உண்டு, நல்ல சம்பாத்தியம் உண்டு. செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு நாள். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இது அமைகிறது. அசையா சொத்துக்கள் மூலம் கூட செலவினங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். இருந்த போதிலும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பல அற்புதங்கள் நடக்கக்கூடிய ஒரு நன்னாள் என்றே சொல்லலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, ஏழரை சனி நடந்த போதிலும் சனி வக்ரகதியில் இருப்பதால் பொருளாதாரத்தில் கொடுக்கல் வாங்கல் வச்சிக்க வேண்டாம். குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருக்கும். மற்றபடி வாக்கு சாதுரியம் உடைய அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் மூணாம் இடத்துல ராகு இருக்கிறதால எடுக்கிற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதரர்களால் பிரச்சனைகள் வரக்கூடிய நாள். மற்றபடி குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவீதம் உண்டு.
தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கும். தொழிலுக்காக கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள். உத்தியோகத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபரோ ஒரு ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல தகவல் வரக்கூடிய ஒரு நாள். மொத்தத்தில் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப எச்சரிக்கை மிகுந்த நாள். குடும்பத்திலையும் சரி, வெளிவட்டார பழக்க வழக்கங்களும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, நீங்கள் ஜாக்கிரதையாக பேசணுங்க. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் எச்சரிக்கை தேவை பேசுவதில். குடும்பத்தில் முதல்ல சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. மற்றபடி தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். ஒரு சில சொத்து பத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நாள். பள்ளி கல்வி கல்வி நிறுவனங்கள், பள்ளிக்கூடங்கள், அல்ல அது பயிலும் மாணவ செல்வங்கள், ஆசிரியர் பெருமக்கள், அதாவது அதில் வேலை பார்க்கக்கூடிய மற்ற அன்பர்கள் அனைவர்களுக்கும் இந்த நாள் அற்புதமான ஒரு நாளாக அமையப் போகிறது. இருந்த போதிலும் உங்களுக்கு கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க. தொழில் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் இருமடங்கு லாபத்தை தரக்கூடிய இனிய நாளாக அமையப் போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. செலவினங்கள் அதற்கு தகுந்த மாதிரி சுப செலவுகள் காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த கும்பராசி அன்பர்களுக்கு எங்களது இனிய வாழ்த்துக்கள். அடுத்தது மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் குரு இருந்தாலும் ராசிநாதன் உங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு. சனி பகவானை வழிபாடு செஞ்சுக்கிங்க. மற்றபடி அஞ்சிக்குடையவன் பதினொன்னில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். அதனால் பிள்ளைகளால் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய பெருமிதம் அடையக்கூடிய, உன்னதம் அடையக்கூடிய ஒரு நாள். ஒன்று, அவங்க படிச்சிட்ருக்காங்க அப்படின்னா படிக்கிற இடத்துல நல்லா படிக்கிறாங்க, நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். இல்லை படித்து முடித்து உங்களுக்கு வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவீதம் நிச்சயமாக உண்டு. மற்றபடி பேசுவதில் எச்சரிக்கை தேவை. குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் எச்சரிக்கையாக பேசுங்க. எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படலாம். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்ல தகவல் வரும். ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு சந்தோஷம் அமையக்கூடிய இனிய நாளாக அமையப்போகிறது. இந்த நாள் அற்புதமான ஒரு நாளாக விளங்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.